அப்பையிலேருந்தே விஜய் அவர்கள் சின்ன வயசில் பார்த்து
ஆ வருவாங்க. நாங்கள் சோபா மேடம் கூப்பிட்டு வருவாங்க. அப்போ பார்த்துருக்கோம். அவர் சந்திரசேகர் சாரும் வருவார். பைக் ஸ்கூட்டர் தான்.
ஆப்ரா போட்டு வருவார் விஜய்.
அப்போ ஒரு ப்ரோக்ராம் கங்கை அமரன் அவங்க சிஸ்டர் ஒரு சின்ன வயசுல இறந்துட்டாங்க, விஜய்.
ஆமாம், வித்யா வித்யா வித்யா.
ஸோ அதுக்கு ஒரு ப்ரோக்ராம் பண்ணாங்க. எங்கன்னா கேகே நகரில் கங்கை அமரன் சார் பண்ணார் ப்ரோக்ராம். ஸோ அந்த அந்த பாப்பாவோட ஃபோட்டோ வச்சு ஒரு பெரிய ப்ரோக்ராம். அப்போல்லாம் இவ்வளோ தான் இருந்தார் விஜய் விஜய் சார் வரு வருவார். அப்போ அப்போ எப்படி இருந்தாலும் யார்கிட்ட இருந்தாலும் அவர் ஷையாக தான் இருப்பார் விஜய் சார். ரொம்ப பேச மாட்டார், ரொம்ப எதுலேயுமே தலையிட மாட்டார், தொந்தரவே பண்ண மாட்டார். அந்த மாதிரி அவர் அவருடைய கேரக்டர்.
அவர் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு பாட போகும்போது நீங்கள் தானே கூட இருந்திருப்பீங்க அந்த டைமில்? இல்லை
நான் இல்லை, சபேஷ் இருந்திருப்பார்ல, கிருஷ்ணராஜ் சார், பம்பாய்
கிருஷ்ணராஜ் இருப்பார். கிருஷ்ணராஜ்
பம்பாய் சிட்டி சுக்கா ரொட்டின்னு ஒரு பாட்டு இருக்கும்ல.
சிட்டி சுக்கா ரொட்டின்னு. நான் வேற ஷிஃப்ட்டில் இருந்தேன் அப்போ.
ஓகே.
அப்போ டபுள் ஷிஃப்ட் ரொம்ப இருக்கும். அவர் வந்து பாடுனது எனக்கு தெரியாது. ஸோ கிருஷ்ணராஜ் வாய்ஸ் மிக்சிங் வந்து அண்ணனும் கிருஷ்ணராஜ் சார் அவங்க ரெண்டு பேரும் தான் பண்ணுவாங்க.
தஞ்சாவூர் மண் எடுத்து பாடினார் அந்த கிருஷ்ணன்.
ஆ அவர் தான் அவர் தான் அவர் தான் மோஸ்ட்லி சார்
ஓகே.
வாய்ஸ் பயிற்சிகளை நாங்கள் இருக்க மாட்டோம்.
ம்.
வாய்ஸ் மிக்சிங் எப்போனா தான் நாங்கள் போவோம். மற்ற நாளில் கிருஷ்ணராஜ் சார் மெயினாக இருப்பார், அண்ணன் வந்து பார்த்துக்குவார் வந்து.